Welcome to Jeni Crime Cuts. October பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பஞ்சாப். தனக்கு மேரேஜ் ஆக போகுதுன்னு பல கனவுகளோட இருந்த பொண்ணு மேரேஜ் ஆகுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாலு அடி குழியில சமாதியாகி இருக்காங்க. அந்த பொண்ணோட ஆசை சின்ன பின்னம் ஆகுற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு நடந்த கொடூரம் என்ன? இந்த கேஸை சால்வ் பண்ண நினைச்ச போலீஸ்க்கு கூட கொஞ்சம் அதிர்ச்சி கொடுக்கற மாதிரி யாரும் நினைச்சு கூட பார்க்காத பல பயங்கரமான விஷயங்கள் காத்துட்டு இருந்திருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவையே கதி கலங்க வச்ச இந்த கேஸ்ல நடந்த கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. பஞ்சாப் பதிண்டா பகுதியை சேர்ந்த சுபிந்தர் பால் படிப்பு விஷயமா வெளியூருக்கு போகும்போது பாட்டியாலா பகுதியை சேர்ந்த நவ்னிந்தர் சிங் அப்படிங்கிற நபரை சந்திச்சிருக்காங்க. அந்த நபர் மேக்ஸ் டீச்சரா ஒர்க் பண்றாரு. இப்போ ஆரம்பத்துல ஃப்ரெண்ட்ஸா பழகுன இந்த ரெண்டு பேரும் மொபைல் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அடிக்கடி போன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. இதோட விளைவா ரெண்டு பேருக்கும் இடையில காதல் மலர்ந்திருக்கு. சோ ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணலான்னு முடிவு பண்ணி அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட லவ் பண்ற விஷயத்தை தெரியப்படுத்தும் போது ரெண்டு பேரோட பேரண்ட்ஸும் மேரேஜுக்கு ஓகே சொன்னதுனால ஃபைனலா ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாசம் இந்த காதல் ஜோடிக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. ஆனா என்கேஜ்மெண்ட் ஆன அடுத்த மாசத்துல இருந்தே ஒட்டுமொத்த உலகத்தையே அமைதிப்படுத்துற விதமா கொரோனா வைரஸ் உலக நாடு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. சோ இந்த ரெண்டு பேரும் நேர்ல சந்திச்சு பேச முடியாம கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா சுபிந்தர் பால் ஸ்டே பண்ணி இருக்கிற இடத்துக்கும் நவ்னிந்தர் சிங் ஸ்டே பண்ணி இருக்கிற இடத்துக்கும் இடையில தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருந்திருக்கு. நேர்ல சந்திச்சு பேசலனாலும் போன் மூலமா பேசி அடிக்கடி இவங்களோட அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. சரியா ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் கொரோனா வைரஸோட வீரியம் கொஞ்சம் கம்மியானதுனால லாக்டவுன்ல தளர்வு ஏற்பட்டிருக்கு. சோ இந்த கப்பிள்ஸ்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அக்டோபர் இருபதாம் தேதி மேரேஜ் பண்ணலான்னு வீட்டுல இருக்கிற பெரியவங்க பேசி மேரேஜ் டேட்டை பிக்ஸ் பண்றாங்க. இப்போ கல்யாண பொண்ணு சுபிந்தர் பால் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் இன்னும் மேரேஜுக்காக நிறைய திங்ஸ் வாங்கணும், அதனால என்னோட ஃபியான்சி ஸ்டே பண்ணி இருக்கிற பாட்டியாலாக்கு போய் ஷாப்பிங் பண்ண போறேன். இது மட்டும் இல்லாம ரெண்டு மூணு நாள் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்றாங்க. மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடி நவ்னிந்தர் வீட்டுல ஸ்டே பண்ண கூடாதுன்னு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் தன்னோட வருங்கால கணவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில தன்னோட பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி அங்கேயே ஸ்டே பண்ண பெர்மிஷன் வாங்குறாங்க.
இப்போ மனசுல பல சந்தோஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபர் பதினொன்னாம் தேதி பஞ்சாப்ல இருக்கிற பாட்டியாலாக்கு கிளம்பி நவ்னிந்தர் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போன அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மேரேஜுக்கு தேவையான சில திங்ஸை வாங்குறதுக்காக தன்னோட வருங்கால ஹஸ்பண்டை கூட்டிட்டு ஷாப்பிங் போயிருக்காங்க. ஷாப்பிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட ஃபியான்சி கூட பேசி என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தன்னோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. இப்போ அடுத்த நாள், அதாவது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அந்த பகுதியில இருக்கிற பார்க், சினிமா இப்படின்னு பல இடத்த சுத்தி பார்த்திருக்காங்க. சரியா அக்டோபர் பதிமூணாம் தேதி சுபிந்தர் பாலோட பேரண்ட்ஸ் தன்னோட பொண்ணுக்கு கால் பண்றாங்க. ஆனா யாரும் கால் அட்டன் பண்ணல. இப்போ அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் என்ன நினைச்சாங்கன்னா, ஒருவேளை நம்ம பொண்ணு ஷாப்பிங்ல பிஸியா இருப்பா, அதனாலதான் கால் அட்டன் பண்ணல போல, கொஞ்ச நேரம் கழிச்சு அவளே கால் பண்ணுவான்னு அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி சுபிந்தர் பால் தன்னோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணவே இல்லை. இதனால கொஞ்சம் பதற்றமான அந்த பேரண்ட்ஸ் அக்டோபர் பதினாலாம் தேதி காலையில மறுபடியும் தன்னோட பொண்ணுக்கு கால் பண்றாங்க. ஆனா இந்த முறையும் யாரும் கால் அட்டன் பண்ணல. இப்போ அவங்களோட பயம் அதிகமாகிருக்கு. சோ தன்னோட வருங்கால மருமகன் நவ்னிந்தருக்கு கால் பண்ணி சுபிந்தர் பாலுக்கு என்னாச்சு, அவ நேத்துல இருந்து கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறா, அவளுக்கு உடம்பு சரியில்லையா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க. அதுக்கு நவ்னிந்தர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருந்தோம், திடீர்னு எங்க ரெண்டு பேருக்கும் இடையில சின்னதா ஒரு சண்டை வந்தது, அதனால அவ கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டா. நானும் கோவத்துலதான் வெளியில போயிருப்பா, சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவான்னு நினைச்சேன். ஆனா அவ இப்ப வர வீட்டுக்கு வரவே இல்ல. வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி அவளோட மொபைலை எங்க வீட்லயே வச்சுட்டு போயிட்டா. இத பத்தி உங்ககிட்ட எப்படி சொல்லன்னு எனக்கு தெரியல, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன்னு சொல்லியிருக்காங்க. இத கேட்டு பயங்கரமா ஷாக்கான அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் அடுத்த நிமிஷமே பதினெட்டால இருந்து தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நவ்னிந்தர் ஸ்டே பண்ணி இருக்கிற பாட்டியாலாக்கு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தன்னோட பொண்ணை பல இடத்துல தேடுறாங்க. ஆனா எங்க தேடியும் எந்த யூஸும் இல்லாததுனால உடனடியா பாட்டியாலா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட பொண்ணு மிஸ்ஸிங்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இன்னும் ஒரு வாரத்துல சுபிந்தர் பாலுக்கு மேரேஜ் ஆக போறனால இந்த கேஸை சீரியஸா எடுத்து சின்சியரா செயல்பட்ட எஸ்எஸ்பி ஹர்ஷரன் சிங் நவ்னிந்தர் கிட்ட இருந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த விசாரணையில நவ்னிந்தர் சுபிந்தர் பாலோட பேரண்ட்ஸ் கிட்ட சொன்ன அதே விஷயத்தை தான் போலீஸ் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் ரெண்டு விதமா யோசிக்கிறாங்க. ஒண்ணு, இந்த கப்பிள்ஸ் ரெண்டு பேருக்கும் இடையில சின்ன சண்டை வந்ததா நவ்னிந்தர் சொல்றாங்க. அப்படி சின்ன சண்டையா இருந்தா எதுக்காக அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போகணும்? இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு வாரத்துல மேரேஜ் ஆக போகுது, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போக வாய்ப்பு இருக்காதுன்னு யோசிக்கிறாங்க. ரெண்டாவது, சுபிந்தர் பால் காணாம போன இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஒருவேளை நவ்னிந்தர் அந்த பொண்ணை அதிகமா நேசிச்சிருந்தா காணாம போன ஒரு சில மணி நேரத்திலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்க.
ஆனா இப்படி லேட்டா கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்கன்னா அதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு யோசிக்கிறாங்க. சோ நவ்னிந்தருக்கே தெரியாம அந்த நபரோட பிஹேவியர் எப்படி, பேக்ரவுண்ட் எப்படின்னு கண்காணிக்கும் போது அந்த நபரோட ஆக்டிவிட்டிஸ் போலீஸ்க்கு சந்தேகத்தை கொடுத்திருக்கு. சோ அந்த நபரை கஸ்டடியில எடுத்து கிடுக்குப்பிடியா இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது யாரும் கற்பனை கூட பண்ணி பார்க்காத பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபர் பதினொன்னாம் தேதி மேரேஜுக்கு தேவையான சில திங்ஸை ஷாப்பிங் பண்றதுக்காக தன்னோட வருங்கால கணவரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போன அவங்க ரெண்டு நாட்கள் சந்தோஷமா இருந்திருக்காங்க. சரியா மூணாவது நாள், அதாவது அக்டோபர் பதிமூணாம் தேதி நவ்னிந்தரோட ஆக்டிவிட்டிஸ்ல சில சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கு. போன்ல யார்கிட்டயோ அடிக்கடி பேசி டென்ஷன் ஆகுறது, சுபிந்தர் பால் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம அடிக்கடி வெளியில போறது இப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த பொண்ணு நோட் பண்றாங்க. இதனால டவுட்டான சுபிந்தர் தன்னோட வருங்கால ஹஸ்பண்டுக்கே தெரியாம அந்த நபரோட மொபைலை செக் பண்ணும்போது அந்த நபருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆன விஷயம் தெரிய வருது. இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த பொண்ணுக்கு இந்த உலகமே இருண்ட மாதிரி இருந்திருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நவ்னிந்தருக்கு நாற்பது வயசு, சுபிந்தர் பாலுக்கு இருபத்தி எட்டு வயசு. கிட்டத்தட்ட தன்னை விட பன்னெண்டு வயசு அதிகமான நபரை தான் சுபிந்தர் பால் லவ் பண்ணிருக்காங்க. காதலுக்கு வயசு ஒரு தடை இல்லை அப்படின்னாலும் நவ்னிந்தர் சுபிந்தர் பாலை உண்மையா லவ் பண்ணாம ஆல்ரெடி மேரேஜ் ஆன விஷயத்த மறைச்சு அந்த பொண்ணை ஏமாத்தி ரெண்டாவது மேரேஜ் பண்ண நினைச்சிருக்காங்க. சோ இதை தாங்க முடியாத சுபிந்தர் தன்னை ஏமாத்தின அந்த நபர் கூட சண்டை போடுறாங்க. ஆனா எப்படியோ ஒரு வழியா ஏதோ சில காரணத்தை சொல்லி அந்த பொண்ணை சமாதானப்படுத்திட்டு இவ்ளோ நாளா தான் மறைச்சு வச்சிருந்த ரகசியம் சுபிந்தர் பாலுக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே அடிக்கடி பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கும். இப்படி பிரச்சனை வராம இருக்கணும்னா அந்த பொண்ணை கொலை பண்றதை தவிர வேற ஆப்ஷனே இல்லைன்னு யோசிச்சிருக்கான். ஃபைனலா ரத்தம் வெளியில வராத மாதிரி அந்த பொண்ணை எப்படி கொலை பண்ணலாம்னு யோசிச்ச அவனுக்கு ஒரு மோசமான ஐடியா கிடைச்சிருக்கு. சோ அந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக ஸ்ட்ரெயிட்டா மார்க்கெட்டுக்கு போய் நைட்ரஜன் கேஸ் ஃபில் பண்ணி இருக்கிற ஒரு குட்டி சிலிண்டரை வாங்கிட்டு வந்திருக்கான். இப்போ தான் வாங்கிட்டு வந்த நைட்ரஜன் சிலிண்டரை சுபிந்தர் பால் கிட்ட கொடுக்கும்போது இதுக்குள்ள ஆக்சிஜன் கேஸ் நிரம்பி இருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னும் ஒன் வீக்ல மேரேஜ் ஆக போகுது. சோ உன்னோட ஃபேஸ் க்ளோவா இருக்கணும், அப்பதான் போட்டோ எடுக்கும் போது ஃபேஸ் நல்லா இருக்கும். அதனால இந்த ஆக்சிஜன் கேஸை நீ சுவாசிச்சினா உன்னோட ஃபேஸ் க்ளோ ஆகிரும்னு சொல்லியிருக்கான். ஆல்ரெடி நவ்னிந்தர் மேல கோவத்துல இருந்த அந்த பொண்ணு இந்த ஆக்சிஜன் கேஸை சுவாசிக்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி நைட்ரஜன் கேஸை ஆக்சிஜன் கேஸ்னு பொய் சொல்லி சுவாசிக்க வச்சிருக்கான். இப்படி சுவாசிச்ச அடுத்த சில நிமிஷத்திலேயே சுபிந்தர் பால் மூச்சு திணறி இறந்து போயிட்டாங்க. அப்படி அந்த நைட்ரஜன் கேஸ்ல என்ன இருக்குன்னா, அந்த கேஸை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல சுவாசிச்சா அது நம்ம உடம்புல உள்ள நரம்பு மற்றும் சுவாச அமைப்புல பாதிப்பை ஏற்படுத்தி எல்லா உறுப்பையும் செயலிழக்க வச்சிரும். அதாவது நம்ம உடம்புல உயிர் வாழ தேவையான ஆக்சிஜன் இல்லாம போயிரும். அப்படி ஆக்சிஜன் இல்லாம போன அடுத்த நிமிஷமே மரணம் ஏற்பட்டுரும். இந்த மரணம் தான் நைட்ரஜன் கேஸை சுவாசிச்ச சுபிந்தர் பாலுக்கு ஏற்பட்டிருக்கு.
இப்போ அந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் தன்னோட ரூமை லாக் பண்ணிட்டு அந்த ரூம்ல இருந்த சோஃபாவை நகர்த்தி அந்த இடத்துல ஒரு குழி தோண்டியிருக்கான். இப்படி குழி தோன்றதுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கிற தன்னோட பேரண்ட்ஸ்க்கு அந்த சத்தம் கேட்க கூடாது அப்படிங்கிறதுக்காக டிவி வால்யூமை சவுண்டா வச்சுட்டு சுபிந்தர் பாலுக்கான சவக்குழிய நாலு அடியில ரெடி பண்ணிருக்கான். இப்போ அந்த இறந்த உடலை அந்த குழிக்குள்ள போட்டு மூடிட்டு அந்த டைல்ஸோட மேல் பரப்ப சில ஓடுகளை வச்சு அடைச்சி அதுக்கு மேல கம்பளிய விரிச்சிருக்கான். சொல்ல போனா நவ்னிந்தர் தன்னோட பெட்ரூம்லயே தன்னோட வருங்கால மனைவிக்கு நாலு அடியில சமாதி கட்டியிருக்கான். இந்த எல்லா இன்சிடென்ட்டும் அக்டோபர் பதிமூணாம் தேதி நடந்திருக்கு. இந்த பயங்கர விஷயம் பத்தி தெரிஞ்ச போலீஸ் நவ்னிந்தரோட பெட்ரூம்ல இருந்த அந்த பொண்ணோட சடலத்தை மீட்டிருக்காங்க. அப்படின்னா இந்த கேஸ் இதோட முடிஞ்சதான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நவ்னிந்தருக்கு இன்னொரு பக்க வாழ்க்கையும் இருந்திருக்கு. போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே அதிர வைக்கிற மாதிரி இன்னொரு பயங்கரமான விஷயமும் தெரிய வந்திருக்கு. சரியா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் நவ்னிந்தர் சங்ரூர் மாவட்டம் பிஷன்புரா கிராமத்தை சேர்ந்த சுக்தீப் கவுர் அப்படிங்கிற பொண்ணை சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்புல இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்திருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பல வருஷமா லவ் பண்ணி கடைசியா மேரேஜ் பண்ணலான்னு முடிவெடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாசம் ரொம்பவே பிரம்மாண்டமா மேரேஜ் பண்ணிருக்காங்க. நவ்னிந்தர் மேரேஜ் பண்ணின சுக்தீப் கவுர் மூணு தடவை மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. ஸோ நல்லா படிச்ச ஒரு பொண்ணை தான் டீச்சரா ஒர்க் பண்ற நவ்னிந்தர் மேரேஜ் பண்ணிருக்காரு. இவங்களோட வாழ்க்கை அமைதியா போயிட்டு இருக்கும் போதே தன்னோட காம இச்சைக்காக இன்னொரு மேரேஜ் பண்ண ஆசைப்பட்ட நவ்னிந்தர் சுக்தீப்பை மேரேஜ் பண்ணின ஒன்பதாவது மாசம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாசமே அதே சங்ரூர் பகுதியை சேர்ந்த லக்விந்தர் கவுர் அப்படிங்கிற இன்னொரு பொண்ணை யாருக்கும் தெரியாம மேரேஜ் பண்ணிருக்காரு. இப்போ ஒரே வருஷத்துல மேரேஜ் பண்ணின தன்னோட ரெண்டு ஒய்ஃபையும் வேற வேற பகுதியில ஸ்டே பண்ண வச்சிருக்காரு. அதாவது தன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை எஸ்எஸ்டி நகர்ல இருக்கிற ஒரு வீட்லயும், செகண்ட் ஒய்ஃபை அர்பன் எஸ்டேட் பக்கத்துல இருக்கிற இன்னொரு வாடகை வீட்லயும் ஸ்டே பண்ண வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு தெரியாம செகண்ட் ஒய்ஃப் கூடயும், செகண்ட் ஒய்ஃபுக்கு தெரியாம ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூடயும் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தை பிறந்துட்டா பிரச்சனையாகிரும்னு நினைச்சு தன்னோட ரெண்டு ஒய்ஃப் கிட்டையும் இப்ப நமக்கு குழந்தை வேணாம், குழந்தை வேணும்னு நான் எப்ப சொல்றேனோ அந்த டைம்ல குழந்தை பெத்துக்கலான்னு சொல்லியிருக்காரு. இப்படியே ரெண்டு வருஷங்கள் கடந்து போயிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் சரியா ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் நவ்னிந்தர் சில காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்க போகும்போது தன்னோட பெட்ரூம்குள்ள சமாதி கட்டின சுபிந்தர் பாலோட நட்பு கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி மேரேஜ் பண்ணின ரெண்டு ஒய்ஃப் போதாதுன்னு மூணாவதா சுபிந்தர் பாலை மேரேஜ் பண்ண பிளான் பண்ணிருக்கான். இந்த டைம்ல தான், அதாவது சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் நவ்னிந்தரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கன்சீவ் ஆகியிருக்காங்க.
சோ தன்னோட ஒய்ஃபை மெடிக்கல் செக்கப்க்கு கூட்டிட்டு போகாததுனால அந்த பொண்ணு தன்னோட காதல் கணவருக்கு கால் பண்ணி சண்டை போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த நபரோட செகண்ட் ஒய்ஃப் எதுக்காக வீட்டுக்கு வரமாட்டேங்கன்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்த அந்த டைம்ல நவ்னிந்தர் மூணாவது மேரேஜ் பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம அந்த டைம்ல லாக்டவுன் போட்டதுனால அந்த நபரால அடிக்கடி டிராவல் பண்ண முடியல. இப்போ பயங்கர டென்ஷனா இருந்த அந்த நபர் தன்னை மெடிக்கல் செக்கப்க்கு கூட்டிட்டு போகலன்னு சொல்லி அடிக்கடி தொல்லை கொடுத்துட்டே இருந்த தன்னோட காதல் மனைவிய போட்டு தள்ளுறதுக்காக பல தடவை ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா ஒவ்வொரு தடவையும் அந்த கர்ப்பிணி பெண் அதிர்ஷ்டவசமா உயிர் பிழைச்சிருக்காங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆறு மாச கருவை சுமந்துட்டு இருக்கிற தன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை கொலை பண்றதுக்காக நைட்ரஜன் கேஸ் நிரம்புன சிலிண்டரை வாங்கிட்டு போயிருக்காரு. இப்போ தன்னோட காதல் மனைவி கிட்ட இதுல ஆக்சிஜன் கேஸ் நிரம்பி இருக்கு, இதை நீ சுவாசிச்சினா உன் வயித்துல வளர்ற நம்ம குழந்தை ஆரோக்கியமா இருக்கும், அதே மாதிரி நீயும் சுவாச பிரச்சனை இல்லாம இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. தன்னோட ஹஸ்பண்ட் ஆசையா வாங்கிட்டு வந்த அந்த நைட்ரஜன் கேஸை ஆக்சிஜன் கேஸ்ன்னு நினைச்சு சுவாசிச்ச அடுத்த சில நிமிஷத்திலேயே அந்த ஆறு மாச கர்ப்பிணி பெண் பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. ஆனா இந்த கொலைய இயற்கை மரணமா மாத்த நினைச்ச அவன் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட உங்க பொண்ணு திடீர்னு ஹார்ட் அட்டாக்கால இறந்து போயிட்டான்னு சொல்லி அழுது நாடகமாடி இருக்கான். தன்னோட மருமகன் சொன்ன எல்லா விஷயமும் உண்மையா இருக்கும்னு நம்பி அட்டாப்சி கூட பண்ணாம அந்த இறந்த உடலை தகனம் பண்ணிருக்காங்க. இப்படி தன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப கொலை பண்ணின அடுத்த மாசமே மூணாவதா மேரேஜ் பண்ண இருந்த சுபிந்தர் பாலுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால அந்த பொண்ணையும் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப கொலை பண்ணின சேம் மெத்தட்லயே கொலை பண்ணிருக்காங்க. இந்த கேஸோட விசாரணையில நவ்னிந்தரோட அப்பா, அதாவது ராணுவத்துல வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆன எண்பத்தி நாலு வயசு மதிக்கத்தக்க அந்த நபர் சுபிந்தர் பாலோட பாடிய பெட்ரூம்ல புதைக்க உதவி பண்ணுனாங்கன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. கூடவே நவ்னிந்தரோட அம்மாவுக்கு இந்த கொலைய பத்தி தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை போயிட்டு இருக்குது. ஃபைனலா நவ்னிந்தரோட மொபைலை வாங்கின போலீஸ் அந்த மொபைலை செக் பண்ணும்போது இருநூறுக்கும் அதிகமான ஹாலிவுட் படத்தை பார்த்திருக்காரு. அந்த எல்லா படத்துலயும் யாருக்கும் தெரியாம எப்படி கொலை பண்ணலாம், இது மட்டும் இல்லாம ரத்தம் வெளியில வராத மாதிரி எப்படி கொலை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சிருக்காரு. ஆக மொத்தம் நவ்னிந்தர் இந்த ரெண்டு கொலையை தான் பண்ணுனாங்களா இல்ல வேற யாரையாவது கொலை பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை போயிட்டு தான் இருக்குது. சீரியல் கில்லரா உருவாக நினைச்ச இந்த நபரை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் ஜெயில அடைச்சிருக்காங்க. தன்னோட காம இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக பல பெண்களை மேரேஜ் பண்ணி ஏமாத்தின இந்த நபரோட செயலை பத்தியும் இந்த நபருக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கறத பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.